வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள், அதாவது எங்கள் வெட்டிங் டே. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரோட வாழ்த்தும் மானசீகமாக எங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி சிறப்பாக என்ன ஒரு பதிவு போடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எங்கள் பெட்ரூமில் பெட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஜன்னலில் அப்படியே பிரபஞ்சம் வானம் தெரியும். அப்படியே யோசிச்சுட்டு பார்த்தப்ப ஒரு ஃபோன் கால் வந்தது. என்னென்னா, உரத்த சிந்தனை அந்த அமைப்பிலிருந்து பிச்சம்மாள் மேடம் அப்படிங்கிறவங்க பேசினாங்க. அதாவது திருமண நாள் வாழ்த்து சொல்கிறதுக்காக. உரத்த சிந்தனை அமைப்பில் எப்படின்னா, பிறந்த நாள், திருமண நாள் இதெல்லாம் இவங்க வந்து கரெக்டாக கூப்பிட்டு வாழ்த்து சொல்லிடுவாங்க. உடனே டக்குன்னு எனக்கு பிரபஞ்சம் எடுத்து கொடுத்த மாதிரி இந்த பிச்சம்மாள் மேடமை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பதிவு போடலாம் அப்படின்னு அந்த நிமிஷமே எனக்கு தோணுச்சு. இந்த உரத்த சிந்தனை அமைப்பை பற்றி சொல்கிறேன். இது வந்து ரொம்ப வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து உரத்த சிந்தனையில் உதயம் ராம் அப்படிங்கிறவர் பொதுச் செயலாளராக இருக்கார். கடந்த ஒரு 30 வருஷங்களுக்கு மேலே நாங்கள்லாம் மெம்பராக இருக்கோம். நானும் சாரெல்லாம். நாங்கள் வந்து கொஞ்சம் இந்த மேட்ரிமோனியல் வேலை, இந்த லிரிக் எழுதுறது, இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்கிறதுனால அடிக்கடி கலந்துக்க முடியாட்டா கூட ஆண்டு விழா இந்த மாதிரி முக்கியமான நேரங்களில் வந்து நாங்கள் கலந்துக்குவோம். இந்த உரத்த சிந்தனை அமைப்பு வந்து பல்வேறு நல்ல விஷயங்கள், தொண்டு நிறுவனங்களுக்கு உதவுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நாங்கள் எப்போ விழாவுக்கு போனால் கூட எங்களை பற்றி அவர் உதயம்ராம் சார் உடனே குறிப்பிட்டு ஒத்த டேஸ்டுடைய நல்ல க்ரியேட்டிவிட்டியான தம்பதிகள் அப்படின்னு சொல்லி எங்களை அறிமுகப்படுத்தி ஒரு கிளாப் வாங்க வைப்பார் அவர். இந்த அமைப்பு மூலமாக தான் பிச்சம்மாள் மேடம் அறிமுகமானாங்க. யார் இந்த பிச்சம்மாள் மேடம்? அதாவது இவங்களோட இயற்பெயர் வந்து அன்னபூரணி. இவங்க வந்து இவங்கள்ட்ட எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குணம் அதாவது என்னன்னா, அதாவது உழைப்பு. உழைப்புனா கொஞ்சம் நெஞ்ச உழைப்பு கிடையாது. எப்படி அப்படின்னா, இவங்க வந்து இப்போ வயசு அவங்களுக்கு வந்து 77 முடிஞ்சு 78 ஆரம்பம். அதாவது இப்போ நான் இன்றைக்கி கேட்டேன் விளையாட்டா, என்ன மேடம் ஏஜுன்னு, 3/6/47 பிறந்தேன் அப்படின்னாங்க. அதாவது அவங்க வந்து எழுத்தாளர்களெல்லாம் நல்லா ஊக்கப்படுத்தணும், அவங்க எழுத்து என்னன்னு மக்களுக்கு நல்லா தெரியணும், அவங்களுக்கு போய் சேரணும் நூல்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நூலாக நல்ல சுய முன்னேற்ற நூல், இந்த மாதிரி அவங்க நல்ல நூல்களை செலக்ட் பண்ணி அதை படித்து அதை விமர்சனமாக எழுதி வச்சுக்குவாங்க. இப்படி ஒரு 100 புக்கு 50 புக்கு இப்படின்னு முடித்ததுக்கப்புறம் அதை தொகுத்து என்னம்மா எழுதுகிறாங்க அப்படின்னு ஒரு தலைப்பில் வந்து வெளியிடுவாங்க. இது வந்து நம்ம உரத்த சிந்தனை அமைப்பின் மூலமாகவே அந்த வெளியீட்டு விழாலாம் நடக்கும். இதில் வந்து அவங்க என்னக்கிட்ட கேட்டப்போ என்னோடய சுய முன்னேற்ற நூல்கள்லேருந்து நூல்களெல்லாம் கேட்டாங்க. என்னோடய நூல்கள், சாரோட நூல்கள் இதெல்லாம் எடுத்து அவங்க வந்து படிச்சுட்டு, எங்கள் விமர்சனம்னா ரொம்ப சாதாரணமாக எழுதிட மாட்டாங்க. இப்போ ஒரு உங்கள் உயர்வு உங்கள் கையில், அதுதான் என்னோடய முதல் புக்கு. அதில் 32 கட்டுரை இருக்குது. ஒரு ஒரு கட்டுரையை பற்றியும் ஒரு முத்தாய்ப்பாக ஒரு 4 வரி, இதுக்கு மேலே எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரியாக சிறப்பாக எழுதி அந்த மாதிரி அந்த புக்கை பற்றி போடுவாங்க. இந்த மாதிரி அவங்க என்னம்மா எழுதுகிறாங்க முதல் பகுதி, அதில் வந்து 108 நூல்கள் இடம்பெற்றிருக்கு. அப்போவே எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இந்த மேடம் வந்து இந்த வயசில், அப்போ அவங்க வெளியிட்டப்போ 70 வயசுன்னு நினைக்கிறேன், என்ன இந்த 108 புக்கையும் படித்து இது மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னுட்டு. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த என்னம்மா எழுதுகிறாங்க ரெண்டாவது பார்ட்டு வெளிவந்தது. அதில் ஒரு 71 புக்கு. அதுக்கு அடுத்து என்னம்மா எழுதுகிறாங்க மூணாவது பாகம், அதில் ஒரு 51 புக்கு. இப்போ வந்து நான் அவங்கள்ட்ட கேட்டேன், எத்தனை புக்கு படித்து நீங்கள் இது மாதிரி விமர்சனம் எழுதியிருக்கீங்கன்ட்டு. இது வரைக்கும் 450 புக்கு முடிச்சிருக்கேன் மேடம் அப்படின்னாங்க. என்ன அதை பார்த்தாலே, அந்த புக்கை படித்தாலே அதில் உள்ள என்ன கருத்துக்கள் இருக்குது, இந்த புக்கை நம்ம வாங்கி படிக்கலாமான்னு எழுத்தாளர்களுக்கும் சரி புஸ்தக விரும்பிகளுக்கும் சரி ரொம்ப அது ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி நூல் அது. அப்புறம் இப்போ வந்து 4வது பாகம் வெளிவர இருக்குது. அதில் வந்து 108 புத்தகங்களை பற்றி எழுதியிருக்காங்க. அது அண்மையில் வெளிவரப்போகுது. இதில் என்னன்னா அவங்க வந்து ஒரு சமுதாய சிந்தனை, எல்லாருக்கும் ஒரு புஸ்தகங்கள் மூலமாக ரீடிங் ஹேபிட்டு மூலமாக சமுதாய சிந்தனை, நல்லா சமுதாயம் நல்லா முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற சிந்தனை, இந்த எழுத்தாளர்களெல்லாம் ஊக்குவிக்கிற மூலமாக இந்த மாதிரி அவங்கள்ட்ட புஸ்தகம் கேட்டு வாங்குறது, அவங்கள அறிமுகப்படுத்திக்கிறது. அதனால் நம்ம உரத்த சிந்தனை அமைப்பில் வந்து பிச்சம்மாள் மேடம் ரொம்பவே ஃபேமஸ். அவங்க வந்தாங்கன்னா ஒரே கைதட்டல் தான், ஒரே சிரிப்பு தான், நல்ல ஒரு இதாக இருப்பாங்க. நல்ல ஒரு இந்த அவங்க வயசையே பொருட்படுத்த மாட்டாங்க, அப்படி ஒரு எந்தோசியாஸ்டிக்கான இருப்பாங்க. அவங்கள பற்றி இவங்க பேசுகிறப்ப நான் இந்த என்னோடய யூடியூப் சேனலை பற்றி சொன்னேன். மேடம் ரொம்ப நாளாச்சு உங்கள் யூடியூப் சேனல் பார்க்கலையே அப்படின்னாங்க. நான் அப்போ சொன்னேன், இன்றைக்கி ரொம்ப சஸ்பென்ஸுங்க, இன்றைக்கி நான் என்ன பதிவு போடுறேனோ உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட. அதனால தான் அவங்கள பற்றின இந்த பதிவு. என்ன இந்த மாதிரி எல்லாரும் வந்து நல்ல சமுதாய சிந்தனையோடு நல்ல ஒரு இருந்தாங்கன்னாலே அவங்க வந்து நீண்ட காலம் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோடு நல்லா இருப்பாங்கங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
நேயர்கள் அனைவரும் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோட நீண்ட காலம் நல்லா வாழ இறைவனை, எனக்குள்ளே இருக்கிற முருகனை பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.